நடிகர் விஜய் அவர்களின் நடிப்பில் கடைசியாக வெளிவர உள்ள படம் தான் ஜனநாயகன். மேலும் இந்த படம் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவாகியுள்ள ஜனநாயகன் படத்தில் முதலில் அரசியல் இல்லை என்று சொல்லப்பட்டது. மேலும் இது அனைத்து தரப்பு ரசிகர்களுக்கும் பார்த்து ரசிக்கும் ஒரு கமர்ஷியல் பொழுதுபோக்கு படமாக இருக்கும் எனவும் தெரிவித்தார்கள். அதே நேரத்தில் தெலுங்கில் நடிகர் பாலையா நடித்த பகவந்த் கேசரி என்ற படத்தின் சில காட்சிகளை ரீமேக் செய்யப்பட்டதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு ஜனநாயகன் படம் திரைக்கு வருவதால் படத்தில் சில அரசியல் பஞ்சு டைலாக்கள் வைக்கப்பட்டதாக ஒரு தகவல் பரவி வந்தது. ஆனால் விஜய் அவர்கள் அப்போது அதை மறுத்ததாகவும் இதில் அரசியல் பஞ்ச் டைலாக்குகள் வேண்டவே வேண்டாம், நடுநிலையான ரசிகர்களுக்கு அது அதிருப்தியை தரலாம் என்றும் விஜய் அப்போது இயக்குநரிடம் கூறியிருக்கிறார். அதனால் அந்த பஞ்ச் டைலாக்கள் நீக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. ஆனால் சமீபத்தில் இயக்குனர் ஹெச் வினோத்தை தொடர்பு கொண்ட நடிகர் விஜய் அவர்கள் படத்தில் அரசியல் சார்ந்த அனைத்து பஞ்ச் டைலாக்குகளையும் வைத்து விடுங்கள், அரசியல் களத்தில் இறங்கிவிட்டு இனி இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்க முடியாது, மேடையில் பேசுவதை திரையிலும் பேசிதான் ஆக வேண்டும் என்றும் கூறியதாக கூறப்படுகிறது. இதை அடுத்து ஆளுங்கட்சிக்கு எதிரான அனல் பறக்கும் பஞ்ச் டைலாக்குகளுடன் ஜனநாயகன் திரைப்படம் திரைக்கு வருவது உறுதியாகிவிட்டதாக தகவல் அவ்வப்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.